Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம twelfth மேத்தமெட்டிக்ஸ்ல first chapter applications of matrices and determinantsல example one point nine பார்க்கலாம். ஓகேவா? எக்ஸாம்பிள் ஒன் பாயிண்ட் நைன் எப்படி போடணும் வாங்க பார்க்கலாம். Example one point nine. Okay, verify A B, ஏபியோட ப்ராடக்டோட inverse. AB நம்ம ஏ மேட்ரிக்ஸ் பி மேட்ரிக்ஸ் இருக்கு, அதோட ப்ராடக்டோட inverse is equal to B inverse product of A inverse. ஓகேவா? இந்த ப்ராப்பர்ட்டியை நம்மள வெரிஃபை பண்ண சொல்றாங்க. வெரிஃபை பண்ணணும், இது ட்ரூவா இருக்கான்னு வெரிஃபை பண்ணணும். ஓகேவா? ப்ரூவ் பண்ணணும், வெரிஃபை பண்ணணும், ஷோ பண்றது எல்லாமே சேம் தான். எல்லாத்துக்குமே ஆன்சர் கரெக்டா வந்துடும். கரெக்டா போட்டா கரெக்டா வரும். ஓகேவா? மேட்ரிக்ஸ் ஏ கொடுத்துருக்காங்க, பி கொடுத்துருக்காங்க. ரெண்டு மேட்ரிக்ஸ் வச்சு நம்ம ஃபர்ஸ்ட் எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ்ன்னு ரெண்டுத்தையும் கண்டுபிடிச்சு ரெண்டுத்தையும் ஈக்குவல் பண்ணா ஹென்ஸ் ப்ரூவ்ட் எழுதிட்டா சம் முடிஞ்சிடும். அவ்வளவுதான். பார்க்கலாமா? ஆ ஃபர்ஸ்ட் எல்ஹெச்எஸ். எல்ஹெச்எஸ் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ஏபி ப்ராடக்ட் கண்டுபிடிச்சி அதோட இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கணும். ஏபி ப்ராடக்ட் கண்டுபிடிக்கலாமா? ப்ராடக்ட் எப்படி கண்டுபிடிப்பீங்க? A matrix zero minus three one four, B matrix minus two three zero minus one. ஓகேவா? இப்போ மல்டிப்ளை பண்ண போகிறோம். பி மேட்ரிக்ஸ் பக்கத்துலேயே எழுதிக்கோங்க, three zero minus one. Okay, A B product product எப்படி கண்டுபிடிப்பீங்க ரெண்டு மேட்ரிக்ஸ்க்கு? ஃபர்ஸ்ட் ரோ, இந்த ஒரு ரோவை வச்சு ரெண்டு காலத்துக்கும் ப்ராடக்ட் எழுதணும். ஓகேவா? அதுக்கப்புறமா கீழே இருக்க ரோ வச்சு ரெண்டு காலத்துக்கும் ப்ராடக்ட் எழுதணும். ஓகே, அவ்வளவுதான். பண்ணலாமா? Okay, zero into minus two ஜீரோவா plus zero into minus three அதுவும் ஜீரோவா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, zero into minus three zero, minus three into one plus one, ஏன்னா மைனஸ் மைனஸ் பிளஸ் ஆயிடும். நெக்ஸ்ட் பாருங்க, இந்த ரோ வச்சு பண்ணலாம். பண்ணா one into minus two minus two, four into zero zero, one into three one into three minus three, one into minus three minus three, four into minus one minus four. ஓகேவா? என்ன கிடைக்குது நம்மளுக்கு? Zero three minus two minus seven. இதான் நம்மளுக்கு கிடைக்கிற ஏபி ப்ராடக்டோட மேட்ரிக்ஸ். இப்போ ஏபி ப்ராடக்டோட மேட்ரிக்ஸ்க்கு இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கிறது? இன்வெர்ஸ் கண்டுபிடிச்சிடலாமா? ஃபர்ஸ்ட் இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு டிட்டர்மினன்ட் வேணும், அதுக்கப்புறம் அட்ஜாயிண்ட் வேணும். டிட்டர்மினன்ட் வேணும், அட்ஜாயிண்ட் வேணும். ஃபர்ஸ்ட் டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சிடலாம்.
இந்த மேட்ரிக்ஸ்க்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிங்க. Zero three minus two minus seven. Determinant கண்டுபிடிச்சா என்ன வருது? Minus seven into zero zero, minus two into three minus six. ஆனால் மைனஸ் ஏற்கனவே இருக்கிறதுனால ப்ளஸ் ஆகிடும். இப்போ ப்ளஸ் சிக்ஸ். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? Determinant of A B equal to six கிடைச்சிருக்கு. நெக்ஸ்ட் இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்கணும். அட்ஜாயிண்ட் ஆஃப் ப்ராடக்ட் ஏபி எப்படி கண்டுபிடிப்பீங்க? அட்ஜாயிண்ட்டை டூ டூ கிராஸ் டூ மேட்ரிக்ஸ்க்கு அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்க போகிறோம். ஏபி மேட்ரிக்ஸ் என்ன ஃபர்ஸ்ட் எழுதிடலாம். Zero three minus two minus seven, zero three minus two minus seven. இது ஏபி ப்ராடக்டோட மேட்ரிக்ஸ். இப்போ இதுக்கு அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்க போகிறோம். அட்ஜாயிண்ட் எப்படி கண்டுபிடிப்போம்? ஃபர்ஸ்ட் பிளேசஸை இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கணும். Left to right, right to left, sign interchange பண்ணிக்கணும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஜீரோ இருக்கிற இடத்துல மைனஸ் செவன் வந்துடும், செவன் இருக்கிற இடத்துல ஜீரோ வந்துடும், மைனஸ் செவன் இருக்கிற இடத்துல ஜீரோ வந்துடும். அப்புறமா த்ரீ நெகட்டிவாக மாறிடும், டூ பாசிட்டிவாக மாறிடும். ஓகேவா? என்ன கிடைச்சிருக்கு நம்மளுக்கு? Minus seven minus three two zero. இதுதான் அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏபி கிடைச்சிருச்சா? Adjoint of A cross A A cross B, A B ஓட ப்ராடக்டோட மேட்ரிக்ஸ் நம்மளுக்கு அட்ஜாயிண்டா கிடைச்சிருச்சு. நெக்ஸ்ட் நம்மளுக்கு டிட்டர்மினன்ட் கிடைச்சிருச்சு, அப்புறம் அட்ஜாயிண்ட்டும் கிடைச்சிருச்சு. அப்ப ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கலாம்ல? ஏபி இன்வெர்ஸ், ஏபியோட இன்வெர்ஸ் எழுதலாமா? ஃபர்ஸ்ட் டிட்டர்மினன்ட் என்னது? சிக்ஸ் எழுதலாமா? இப்போ அட்ஜாயிண்ட் எழுதணும். செவன் த்ரீ டூ ஜீரோ. இது ஏபி இன்வெர்ஸோட மேட்ரிக்ஸ். ஓகேவா? இது ஈக்குவேஷன் ஒன். எல்ஹெச்எஸ் முடிஞ்சிருச்சு. ஆர்ஹெச்எஸ், ஆர்ஹெச்எஸ்ல என்ன கொடுத்துருக்காங்க? பி இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிச்சு ரெண்டுத்தையும் ப்ராடக்ட் பண்ணணும். பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் பி இன்வெர்ஸ் கண்டுபிடிங்க. பி இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கிறது நம்மளுக்கு என்ன வேணும்? டைரக்டாவே போட்டுடலாம். பி இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு டிட்டர்மினன்ட் ஆஃப் பி இன்வெர்ஸ் கிடை பி டிட்டர்மினன்ட் ஆஃப் பி கிடைக்கணும். அதுக்கப்புறமா அட்ஜாயிண்ட் ஆஃப் பி கிடைக்கணும். டிட்டர்மினன்ட் ஆஃப் பி கண்டுபிடிக்கலாமா? எப்படி டிட்டர்மினன்ட் ஆஃப் பி கண்டுபிடிங்க? என்ன வருது? Minus two minus three zero minus ஒன்னுனா minus two minus ஒன்னு டூ ஆயிடும். Zero into any thing zero. அப்போ டூ தான் determinant of B. Determinant of A பாருங்க என்ன வருது? ஜீரோ மைனஸ் த்ரீ ஒன் ஃபோரா.
இதுக்கு கண்டுபிடிச்சா ஜீரோ ஆயிடும், மைனஸ் ஆஃப் மைனஸ் த்ரீ வரும். அப்போ பிளஸ் த்ரீ. நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? டிட்டர்மினன்ட் ஆஃப் பி கிடைச்சிருச்சு, டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏவும் கிடைச்சிருக்கு. ஓகேவா? டிட்டர்மினன்ட் டிட்டர்மினன்ட் ஆஃப் பியை வச்சு போடலாம். இப்போ நம்மளுக்கு அட்ஜாயிண்ட்டும் வேணும் இல்லையா? அட்ஜாயிண்ட் அட்ஜாயிண்ட் எழுதிடலாம் அப்படியே. ஃபர்ஸ்ட் டிட்டர்மினன்ட் நம்மளுக்கு என்ன கிடைச்சிது? டிட்டர்மினன்ட் பி வந்து டூ கிடைச்சிருக்கு, டூவா? இப்போ அட்ஜாயிண்ட் எழுதலாம். பிளேசஸை இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கணும். பிளேசஸ் இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிட்டு சைனை இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கணும். இது வந்து நெகட்டிவாக ஆகிடும், இது பாசிட்டிவ் ஆகிடும். அவ்வளோதான். எழுதலாமா? ஃபர்ஸ்ட் மைனஸ் டூ மைனஸ் ஒன்னும் பிளேஸ் இன்டர்சேஞ்ச் பண்ணிக்குவோம். பண்ணியாச்சு. Next zero minus three. Zero வந்து மைனஸ் ஜீரோ, ஜீரோ ப்ளஸ்ஸாக இருந்தாலும் மைனஸாக இருந்தாலும் ஒன்று தான். அப்புறமா three minus three plus three ஆகிடும். இது பி இன்வர்ஸோட பி இன்வர்ஸ். ஓகேவா? பி இன்வர்ஸோடது கிடைச்சிருச்சு. இப்போ ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிப்பீங்க? டிட்டர்மினன்ட் எழுதுவீங்களா? டிட்டர்மினன்ட் என்ன கண்டுபிடிச்சோம்? த்ரீன்னு கண்டுபிடிச்சோம் இல்லையா? எழுதிட்டு இப்போ அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிக்கலாமா? பிளேசஸ் இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கோங்க, நெகட்டிவ் சைன் மாற்றிக்கோங்க. நெகட்டிவ் சைன் வந்து பாசிட்டிவ், பாசிட்டிவ் வந்து negative. Okay, zero four change பண்ணிட்டு one minus three zero four, அப்போ ஃபோர் ஜீரோ ஆயிடும். ஓகேவா? Next minus one plus three. ஓகேவா? பிளேஸ் இன்டர்சேஞ்ச் பண்ணிட்டு சைன்ஸை மாத்தியாச்சு. இது ஏ இன்வர்ஸ், ஏ இன்வர்ஸோடது. ஏ இன்வர்ஸ் கிடைச்சிருச்சு, பி இன்வர்ஸும் கிடைச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? மீதி என்ன வேலை இருக்கு? ரெண்டுத்தையும் ப்ராடக்ட் பண்றது தான் நம்மளோட ஒரே வேலை. பி இன்வர்ஸ் ஏ இன்வர்ஸ் ரெண்டுத்தையும் ப்ராடக்ட் பண்றோம். பி இன்வர்ஸ் என்னது? One by two one by two. B inverse என்னது? இங்க அப்படியே பார்த்து சொல்லுங்க, அட்ஜாயிண்ட் என்ன வரும்னு. Minus one minus two zero த்ரீயா? ஏ இன்வர்ஸ் நம்மளுக்கு என்ன கண்டுபிடிச்சோம்? டிட்டர்மினன்ட் த்ரீ கண்டுபிடிச்சோமா? இப்போ இங்க இருந்து அட்ஜாயிண்ட் பார்த்து சொல்லுங்க. ஃபோர் ஜீரோ மைனஸ் ஒன்னு பிளஸ் த்ரீயா? கரெக்டாக எழுதிருக்கோமா? ஓகே, இப்போ ப்ராடக்ட் கண்டுபிடிங்க. இப்போ டூவும் த்ரீயும் மல்டிப்ளை பண்ணா சிக்ஸ் ஆயிடும். ஓகே, இப்போ இதுக்கு product minus one three zero minus two four three minus one zero. Product கண்டுபிடிங்க.
ரோ காலம் காலம். ஓகேவா? ஒரு ரோ வச்சு ரெண்டு காலம்னு, அதே மாதிரி ஒரு ரோ வச்சு ரெண்டு காலம் பண்ணலாமா? One by six minus one into four minus four minus three in three into minus one minus three. Okay, next minus three plus zero. ஓகேவா? நெக்ஸ்ட் செகண்ட் ரோ வச்சு பண்ணலாம். செகண்ட் ரோ வச்சு பண்ண என்ன வருது? ஜீரோ ஃபோர் ஜீரோ ஆயிடும். மைனஸ் ஒன்னு மைனஸ் டூ பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ப்ளஸ் ஆகிடும், ப்ளஸ் டூ ஆகிடும். நெக்ஸ்ட் ஜீரோ த்ரீ ஜீரோ ஆகிடும், மைனஸ் டூ ஜீரோ ஜீரோ ஆகிடும். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு ப்ராடக்ட் கிடச்சிருச்சு. Minus seven minus three two zero கிடச்சிருச்சா? B inverse கிடச்சிருச்சு, ஏ இன்வர்ஸும் கிடச்சிருச்சு. ஏ இன்வர்ஸ் பி இன்வர்ஸோட ப்ராடக்ட் கிடச்சிருச்சு. அவ்வளோதான், நம்ம செகண்ட் ஈக்குவேஷனும் கண்டுபிடிச்சாச்சு. இது ஆர்ஹெச்எஸ் இல்லையா? எல்ஹெச்எஸ் போய் பார்க்கலாமா சேமா இருக்கான்னு? எல்ஹெச்எஸ் பாருங்க. L H S minus seven minus three two ஜீரோவா? Minus seven minus three two zero கிடைச்சிருக்கா? இங்க பாருங்க, சிக்ஸ் கிடைச்சிருக்கு இல்லையா? அதே மாதிரி இங்கேயும் பாருங்க, சிக்ஸ் கிடைச்சிருக்கா? அவ்வளவுதான். Therefore equation one and two equal, L H S is equal to R H S. L H S is equal to R H S. Therefore hence proved. எல்லாத்துக்கும் hence proved எழுதலாம், தப்பு கிடையாது. ஓகேவா? அதே மாதிரி இங்க மேட்ரிக்ஸ் எழுதுறீங்களா? ஏபி ப்ராடக்ட் பண்றீங்களா? ஒருவேளை நீங்க பிஏ ப்ராடக்ட் பண்ணிட்டீங்கன்னா, பிஏ ஃபர்ஸ்ட் போட்டுட்டு ஏ செகண்டா போட்டு ப்ராடக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வேற மாதிரி மேட்ரிக்ஸ் ஆன்சரா வரும். ஓகேவா? தப்பு பண்ணிடாதீங்க. அதே மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து ரிவர்சல் லான்னு சொல்லலாம். இதோ இந்த ப்ராப்பர்ட்டியை ரிவர்சல் லான்னு சொல்லலாம். இங்க பாத்தீங்கன்னா பி இன்வர்ஸ் ஃபர்ஸ்ட் வந்திருக்கும், அதுக்கப்புறம் தான் ஏ இன்வர்ஸ் வந்திருக்கும். ரிவர்ஸ்ல போகும், பிக்கு அப்புறம் ஏ வரும். ஒருவேளை த்ரீ இருந்துச்சுன்னா ஏபிசியோட மேட்ரிக்ஸோட இன்வர்ஸ் இருந்துச்சுன்னா C inverse B inverse A inverse இருக்கும். இதுதான் ரிவர்சல் லா. எப்பயுமே இன்வர்ஸ் ரிவர்ஸ்ல தான் ரிவர்ஸ்ல தான் வரும். ஓகேவா? Thank you.